ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5, தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 31. இமே வயம் யத் பிரியைவ தன்வா சத்வேன சிருஷ்டா பகிரந்தராவி கதிம் ந சூக்ஷ்மாம் ரிஷயश्च வித்மஹே ருதோ அசுராத்ய இதர பிரதான. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இமே இந்த, வயம் நாங்கள் அதாவது தேவர்கள், யத் யாரிடம், பிரியையா மிகவும் நெருக்கமாகவும் பிரியமாகவும் காணப்படும், ஏவ நிச்சயமாக, தன்வா ஜட உடல், சத்வேன நற்குணத்தினால், சிருஷ்டா படைக்கப்பட்ட, பகி அந்தராவி உள்ளும் புறமும் முழுமையான விழிப்பு நிலையில் இருந்தாலும், கதிம் இலக்கு, ந இல்லை, சூக்ஷ்மம் மிகவும் சூட்சுமமான, ரிஷயா பெரும் முனிவர்கள், ச தவிரவும், வித்மகே புரிந்து கொள்ள, குத எப்படி, அசுராத்யா அசுரர்களும் நாஸ்திகர்களும், இதர மிகவும் அற்பமானவர்களாக இருப்பவர்கள், பிரதானா அவர்கள் தங்களின் சொந்த சமூக பிரிவுகளுக்கு தலைவர்களாக இருந்தாலும். டிரான்ஸ்லேஷன். எங்களது உடல்கள் நற்குணத்தினால் ஆனவை என்பதால் தேவர்களாகிய நாங்கள் சத்வகுணத்தில் இருக்கிறோம். சிறந்த முனிவர்களும் கூட அதே நிலையில்தான் இருக்கிறார்கள். எனவே எங்களாலேயே பகவான் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் தீவிர மற்றும் அறியாமை குணங்களில் இருப்பதால் தங்களது தேக அமைப்பில் மிகவும் அற்பமானவர்களாக இருப்பவர்களைப் பற்றி என்னவென்று சொல்வது? அவர்களால் பகவான் கிருஷ்ணரை எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? நமது பணிவான வணக்கங்களை மட்டுமே அவருக்கு சமர்ப்பிப்போமாக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் அனைவருக்குள்ளேயும் இருந்தாலும் பகவான் கிருஷ்ணரை நாஸ்திகர்களாலும் அசுரர்களாலும் புரிந்து கொள்ளவே முடியாது என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுவது போல இவர்களுக்கு பகவான் கிருஷ்ணர் இறுதியில் மரணத்தின் வடிவில் தோன்றுகிறார்.
தாங்கள் சுதந்திரமானவர்கள் என்று நாஸ்திகர்கள் எப்போதுமே எண்ணுகின்றனர். இதனால் பகவானின் உயர்ந்த நிலையை பற்றி, வைபவங்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவது இல்லை. இருந்தபோதிலும் மரணத்தின் வடிவில் பகவான் கிருஷ்ணர் அவர்களை வெற்றி கொள்ளும் போது தமது உயர்வை பகவான் உறுதிப்படுத்துகிறார். பெயரளவேயான அவர்களின் விஞ்ஞான அறிவையும் கற்பனையான தத்துவங்களையும் உபயோகித்து பகவான் கிருஷ்ணரை எதிர்க்கும் அவர்களுடைய முயற்சிகள் மரணத்தின் போது பலிக்காது. உதாரணமாக இரண்யகசிபு நாஸ்திகர்களின் ஒரு உயர்ந்த பிரதிநிதியாக இருந்தான். பகவான் விஷ்ணுவை அவன் எப்போதுமே எதிர்த்து வந்துள்ளான். இதனால் தனது சொந்த புதல்வனிடமும் இரண்யகசிபு விரோதம் கொண்டவனாக இருந்தான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவான் கிருஷ்ணரிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.